இன்னைக்கு அஜித் விஜய் ரெண்டு பேரோட ஒரு படங்களோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வெங்கட் பிரபு டைரக்ஷனில் விஜய் நடிச்சிட்டு இருக்க அந்த கோட் படம் ஆக்சுவலாக ஃபுல்லாக ஷூட்டிங் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தாங்க. அதில் வந்து அவரோட இளமையான போர்ஷன்ஸை வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமா கிரியேட் பண்ணுறாங்க. அதற்காக ஒரு மூணு நாள் வந்து தேவைப்பட்டது விஜயோட அந்த ஷூட்டிங் போர்ஷன். அதற்காக வந்து கடந்த சனிக்கிழமை வந்து துபாய் வழியாக அமெரிக்கா போய் சேர்ந்தார் விஜய். ஏற்கனவே வந்து அந்த சிஜி டீமோட வந்து வெங்கட் பிரபுவும் அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் இருந்தார். ஸோ இவர் அங்கே போன உடனே அந்த டெக்னாலஜி பண்ணுற கம்பெனி கூட ஒரு டைஅப் பண்ணி என்ன மாதிரியான அவங்களுக்கு ஷூட் வேணுமோ அதெல்லாம் அங்கே ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே தங்கி ஒட்டு மொத்தமாக அந்த ஷூட்டிங்கோட ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர பதினாறாம் தேதி விஜய் சென்னை திரும்பிடுறாரு. ஸோ சென்னை திருமணத்துக்கு அப்புறம் அடுத்த ஓரிரு வாரங்களில் வந்து அந்த டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ பசங்களுக்கு வந்து அதிக மதிப்பெண் எடுத்த எல்லா மாணவர்களுக்கும் அந்த பரிசு கொடுத்து பாராட்டுற ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண போகிறாங்க விஜயனுடைய வெற்றி கழகம் சார்பில். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்கள்ட்ட பரிசு தொகையெல்லாம் கொடுத்து பேசினதுக்கு அப்புறம் அடுத்த ஓரிரு நாளில் வந்து வெக்கேஷனுக்காக கிளம்பிடுறாரு லண்டனுக்கு. ஸோ அங்கே ஓய்வை முடிச்சுட்டு ஜூன் செகண்ட் வீக்கில் தான் சென்னை திரும்ப போகிறாரு விஜய். ஸோ அவரோட பிறந்த நாளுக்கு இங்கே இருப்பார். கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால கட்சியில் இருக்க முக்கியமான நிர்வாகிகளை அன்னைக்கு சந்திக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு விஜய். அதற்காக ஒரு பெரிய ஏற்பாட்டை வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செஞ்சிட்டு இருக்காரு. அநேகமாக வந்து அதை கொடுத்த அறிவிப்பு வந்து கட்சி நிர்வாகிகளுக்கு விரைவில் அறிவிக்கப்படும். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வெக்கேஷன் கிளம்பிடுறாரு. லண்டனுக்கு போய் ஒரு இருபது நாள் ஓய்வு எடுத்துட்டு ஜூன் இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் தான் சென்னை திரும்ப போறாரு விஜய். ஸோ அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு கோட் படத்திலிருந்து ஒரு டீசரை ரிலீஸ் பண்றதுக்கு வெங்கட் பிரபு அண்ட் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் விஜயோட பிறந்தநாள் கிஃப்டாக இருக்க போகுது. அதனால இந்த பிறந்தநாள் விஜய்க்கு ரொம்ப சிறப்பான பிறந்தநாளாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறது. அடுத்து அஜித்தினுடைய குட் பேட் அக்லி படம். அந்த படத்தை வந்து லாஸ்ட் டென்த்து வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க ஹைதராபாத்ல. ஸோ விடாமுயற்சி படத்தில் வந்து ஷூட்டிங் இப்போதைக்கு தொடங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி லைக்கா சொன்னதுனால டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆத்விக் ரவிச்சந்திரன்ட்ட பேசியிருக்கார் அஜித். ஸோ ஜூன் மாதம் தொடங்குறதா இருந்த இந்த படத்தினுடைய படப்பிடிப்பை ஒரு மாதம் அட்வான்ஸாக மே மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு கேட்டோன்னா அவரும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைதராபாத் சரஸ்வதி ஸ்டுடியோவில் இமீடியட்டாக வந்து லாஸ்ட் டென்த்லேருந்து இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் சீனே வந்து ஃபைட்டை தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இமீடியட்டாக வந்து ஃபைட் மாஸ்டர்ஸை கால் பண்ணி வர சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஃபைட் சீக்வன்ஸை பண்ணியிருக்காங்க. அஜித்துக்கு ரோப்பெல்லாம் கட்டி ஒரு அற்புதமான ஒரு ஷாட்டை ஷூட் பண்ணியிருக்காரு டைரக்டர். ரொம்பவே நல்லா வந்திருக்கான். அங்கே லாஸ்ட் மண்டே எனக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால சண்டே மண்டே ரெண்டு நாள் லீவ் கொடுத்துட்டாங்க. திரும்பவும் நேற்றுலேருந்து டியூஸ்டேலேருந்து பேக் டு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ரொம்ப வேகமாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் வந்து அஜித் ஜோடியா இளம் நடிகை ஸ்ரீ லீலா கமிட் ஆயிருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட் யார் யார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அவங்களும் இந்த ஷூட்டிங்கில் இணைஞ்சிக்க போகிறாங்க. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் முழு இன்வால்மெண்ட்டோட இந்த படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காரு. எப்படி வந்து கார்த்திக் சுப்பராஜ் வந்து பேட்ட படத்தை வந்து ரஜினிக்காக பார்த்து பார்த்து செதுக்குனாரோ, ஏன்னா அவர் வந்து பேசிக்காக ரஜினி ஃபேன் அப்படிங்கிறதுனால அதை வேற மாதிரி கொண்டு போயிருந்தார் இந்த படத்தை. ஸோ ரஜினி ரசிகர்களுக்கு அவ்வளோ பிடிச்சது அந்த படம். அதே போல் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அஜித்தோட ஒரு தீவிரமான ஃபேன் அப்படிங்கிறதுனால ஸோ தனக்கு பிடிச்ச தன்னோட தலைவர் படத்தை கொடுத்துருக்கிறதுனால அந்த படத்தை தலை படத்தை பார்த்து பார்த்து தலை ரசிகர்களுக்காக கொடுக்குறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஸோ விஷாலை வந்து வேற மாதிரி ஒரு ஜேனரில் காமிச்ச, மார்க் ஆண்டனி படத்தில் வேற மாதிரி ஜேனரில் காமிச்ச ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லி படத்தில் வந்து அஜித்தை வந்து வேற மாதிரி காமிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் அப்டேட். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.